Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி லக்ஷ்மி குபேர பூஜை ரொம்ப ரொம்ப சூப்பராக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் ரத்னமங்கலத்தில் இருக்க லக்ஷ்மி குபேரர் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருந்தார். அவருக்கு எப்படி பூஜை பண்ணாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுனால பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்ப ரொம்ப எளிமையாகவும் எப்படி லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸ் கிடைக்கும்.
धन्यपात्रं मदोः पूर्णं ददाति मदव्यो दानेति एकदां ब्रह्मणोपहरति एकदैव यजमानः तिष्ठेजो दधाति।
வாங்க எல்லாரும் உள்ளார வாங்க.
सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते।
மேலே அமர்ந்திருப்பது மகாலட்சுமி தாயார், அதன் கீழ் குபேர பகவான், அவரின் அருகில் அவருடைய மனைவி சித்திரலேகா. நமக்கு செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்றால் மகாலட்சுமி தாயாரின் அருள் வேண்டும். வந்த செல்வத்தை தக்க வைக்க வேண்டும் என்றால் குபேர பகவானின் அருள் வேண்டும். திருப்பதி வெங்கடாஜலபதி கல்யாணத்திற்கு கடன் கொடுத்து பாக்கியம் பெற்றவர் குபேர பகவான். நாம் திருப்பதி உண்டியலில் செலுத்தும் காணிக்கைகள் அனைத்துமே அவருக்கு வட்டி கட்டுவதாகவே ஐதீகம். இந்த கலியுகம் எப்பொழுதும் தெய்வ திருமணங்களை காண வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் தாம்பூலப்பை பிரசாதமாக வழங்கப்பட்டு அதன் பிறகு ஜூலை மாதம் 7ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி வரை ஒரு மண்டல காலத்திற்கு ஸ்ரீ லட்சுமி குபேர உற்சவமூர்த்தி திருக்கல்யாண கோலத்தில் செல்வ அலங்காரத்தில் உலகம் முழுவதும் உள்ள பக்தர்களின் இல்லம், அலுவலகம் மற்றும் ஆலயங்களுக்கு வருகை புரிந்து ஸ்ரீ குபேர பூஜையின் மூலம் அருள்பாவித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய நாள் குரோதி ஆண்டு ஆடி மாதம் 16ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் முதல் தேதி வியாழக்கிழமையாகும். மிருகசீர்ஷ நட்சத்திரம். இன்றைய நாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய கரணம் வாசி கரணமாகும். ஒரு நாளில் நாள் நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இந்த 5 அங்கங்களுமே பஞ்சாங்கம் என்று அழைக்கப்படுகின்றது. தினசரி நாம் பஞ்சாங்கங்களை படிப்பதும் கேட்பதும் நம் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களை பெற்றுக் கொடுக்கும் என்பது ஐதீகமாகும்.
வைத்துக் கொண்டு வலது கைகளை மூடிக்கொண்டு வலது தொடையின் மேல் வைத்துக் கொள்ள வேண்டும். வலது தொடையின் மேல் நேரடியாக வைத்துக் கொள்ளாமல் இடது கையை கீழே ஆதரவாக பற்றிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் வலதும் இடதும் சேர்ந்தால்தான் ஒரு காரியத்தை முடிக்க முடியுமா? ஆதலால் இடது கையை கீழே ஆதரவாக பற்றிக் கொள்ள வேண்டும். சங்கல்ப மந்திரங்கள் கூறி முடித்த பிறகு நம் கைகளில் வைத்திருக்கும் அட்சதை மற்றும் மலர்களை தரையில் சமர்ப்பணம் செய்துவிட்டு நம் கைகளை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆதரவு நடைபெற இருக்கின்றது. பூஜைக்கு அமர்ந்திருக்கும் பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கை நினைத்து இஷ்ட தெய்வம், குல தெய்வம் மற்றும் லட்சுமி குபேரரை சங்கல்ப முத்திரையின் மூலம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம்.
வக்ரதுண்ட மயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னா குருவே தேவா சர்வ காரியேஷு சர்வதா ஆதிபூஜ்யாய தேவாய தண்டமோதக தாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களா பார்வதி கௌரி மங்களா பரமேஸ்வரி மங்களா லலிதா தேவி மங்களா நீலலோஜனா மங்களா ராஜ பரிமள பத்ர தூர்வா வில்வம் சமர்ப்பயாமி. காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம்.
பிரேமமுத்ராய கௌரி வாமாங்கவாசினே வாத்ரிசத்ருபைக்தாய
ஸ்ரீ கணேசாய மங்களம்.
सहस्रशीर्षा पुरुषः सहस्राक्षः सहस्रपाद तपोमिं विश्वतो वृत्वा अत्यधिष्ठरसाङ्गुलो पुरुषणेवेदकं सर्वो यद्भूतं यश्च भव्यो उदामृतत्तश्रेषाणः यदन्नेनाधिरोहति एतावानस्य महिमा अतोऽध्यायागश्च पूर्णः पादोः सेहा भवात् पुनः ततो विश्वम्यक्रामदे शासनानसने
நமः விஷ்ணவே நமः மதுசூதனாய நமः திரிவிக்ரமாய நமः வாமனாய நமः ஸ்ரீதராய நமः.
செய்ய வேண்டும். இதே போன்று 5 முறை சமர்ப்பணம் செய்ய வேண்டும்.
ஓம் ஈசான மூர்த்தாய நமः மூர்த்தினி. ஓம் தத்புருஷாய வஜ்ராய நமः வஜ்ரே. ஓம் அகோரஹிருதயாய நமः ஹிருதயே. ஓம் தேவபுஷ்யாய நமः. ஓம் சத்யோஜாதமூர்த்தயே நமः. பாதயோः.
ஹாப்பி மேன் லாஃபிங் புத்தா என்று அழைக்கப்படக்கூடிய சீன அதிர்ஷ்டங்களை இல்லம் மற்றும் அலுவலகத்தில் வைத்திருக்கும் பக்தர்களும் இங்கு பூஜை பிரசாதமாக பெற்றுக்கொண்டிருக்கும் பக்தர்களும் அவரை வடக்கு திசையை நோக்கி வைத்து வழிபட வேண்டும். தினசரி காலையில் அவர் எழுந்தவுடன் அந்த குபேர பொம்மையின் வயிற்று பகுதியை தடவி கொடுத்து அவருக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்தால் நிச்சயம் அவரும் நமக்கு சந்தோஷமான செய்திகளை கொடுப்பார். தற்பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு 108 அஷ்டோத்தர நாமாவளிகளால் பச்சை நிற குங்குமத்தாலும் மலர்களாலும் அர்ச்சனைகளாலும் பூஜைகள் செய்ய இருக்கின்றோம். பூஜைக்கு அமர்ந்திருக்கும் பக்தர்களுக்கு பச்சை நிற குங்கும பாக்கெட் ஒன்று வழங்கப்பட்டிருக்கும். அந்த பச்சை நிற குங்கும பாக்கெட்டை பிரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். வெள்ளை பேப்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க, போட்டோ கொடுத்துருப்பாங்க. பேப்பரையும் போட்டோவையும் அவங்க முன்னாடி வச்சுக்கோங்க. குங்கும பாக்கெட்டை பிரித்து வச்சுக்கோங்க. லக்ஷ்மி அஷ்டோத்தரம் சொல்லிட்டே வருவாங்க. நமகா நமகான்னு சொல்லும் போது மோதிர வரலை கட்ட வரலை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக குங்குமத்தால அர்ச்சனை பண்ணிடுவோம். அந்த மோதிரத்தை கீழே வச்சுக்கோங்க. அந்த தட்டை கையில் வச்சுக்கோங்க. அந்த குட்டி தட்டை கையில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தாமரையை
ஓம் பிரகிருத்தே நமः, ஓம் விகிருத்தே நமः, ஓம் வித்யாயை நமः, ஓம் சர்வபூதப்பிரதாயை நமः, ஓம் ஸ்ரத்தாயை நமः, ஓம் விபூத்தே நமः, ஓம் சுரப்பே நமः, ஓம் பரமாத்மிதாயை நமः, ஓம் வாசே நமः, ஓம் பத்மாலயாயை நமः, ஓம் பத்மாயை நமः, ஓம் சுஜயே நமः, ஓம் சுவாகாயை நமः, ஓம் சுதாயை நமः, ஓம் சுதாயை நமः, ஓம் தன்யாயை நமः, ஓம் ஹிரண்மயே நமः, ஓம் லக்ஷ்மி நமः, ஓம் நித்யபுத்திராயை நமः, ஓம் இதாவரியை நமः, ஓம் ஹரித்தே நமः, ஓம் நித்தே நமः, ஓம் தீப்தாயை நமः, ஓம் வசுதாரை நமः, ஓம் வசுதாரண்யே நமः, ஓம் பத்மின்யே நமः, ஓம் பத்மகந்தின்யே நமः, ஓம் புண்ணியகந்தாயை நமः, ஓம் சுப்ரஜன்னாயை நமः, ஓம் பிரசாதாயி முகே நமः, ஓம் கமலாயை நமः, ஓம் காந்தாயை நமः, ஓம் காமாட்சியை நமः, ஓம் ஸ்ரீரோடு சம்பவாயை நமः, ஓம் அனுகரபிரதாயை நமः, ஓம் புத்தயே நமः, ஓம் அனகாயை நமः, ஓம் ஹரிவல்லபாயை நமः, ஓம் அசோகாயை நமः, ஓம் அமிர்தாயை நமः, ஓம் யுக்தாயை நமः, ஓம் லோகதோஷ விநாசின்யை நமः, ஓம் தர்மநிலையாயை நமः, ஓம் கருணாயை நமः, ஓம் லோகமாத்ரே நமः, ஓம் பத்மபிரியாயை நமः, ஓம் பத்மாஸ்தாயை நமः, ஓம் பத்மாக்ஷை நமः, ஓம் பத்மசுந்தரியை நமः, ஓம் பத்மோபவாயை நமः, ஓம் பத்மாமுக்கியை நமः, ஓம் பத்மநாம பிரியாயை நமः, ஓம் ரமாயை நமः, ஓம் பத்மமாலாதராயை நமः, ஓம் தேவியை நமः, ஓம் பத்மின்யே நமः, ஓம் பத்மகந்தின்யே நமः, ஓம் கந்தாயே நமः, ஓம் சுப்ரஜன்னாயே நமः, ஓம் பிரசாராய முகே நமः, ஓம் பிரபாயே நமः, ஓம் சந்திரவதனாயே நமः, ஓம் சந்திராயே நமः, ஓம் சந்திர சகோதரியே நமः, ஓம் சதுர்புஜாயே நமः, ஓம் சந்திரரூபாயே நமः, ஓம் இந்திராயே நமः, ஓம் இந்திரசீதலாயே நமः, ஓம் ஆக்ராஜன்யே நமः, ஓம் புஷ்டே நமः, ஓம் சிவாயே நமः, ஓம் சிவகரியே நமः, ஓம் சத்தே நமः, ஓம் விமலாயே நமः, ஓம் விஸ்வஜன்யே நமः, ஓம் துஷ்டே நமः, ஓம் தாரித்ய நாசின்யே நமः, ஓம் பீதி புஷ்கன்யே நமः, ஓம் சாந்தாயே நமः, ஓம் சுக்லாமானியாமிராயே நமः, ஓம் ஸ்ரீயே நமः, ஓம் பாஸ்கரே நமः, ஓம் வில்வநிலையாயே நமः, ஓம் வராரோகாயே நமः, ஓம் யசஸ்வின்யே நமः, ஓம் வசுந்தராயே நமः, ஓம் உதாராங்காயே நமः, ஓம் ஹரிண்யே நமः, ஓம் ஹேமமாலின்யே நமः, ஓம் தனதான்யகரியே நமः, ஓம் சித்தையே நமः, ஓம் சைலசௌமியாயே நமः, ஓம் சுபப்பிரதாயே நமः, ஓம் நிர்வேஷவராந்தாயே நமः, ஓம் வரலக்ஷ்மி நமः, ஓம் வசுப்பிரதாயே நமः, ஓம் சுபாயே நமः, ஓம் இரண்ய பிராணாராயே நமः, ஓம் சமுத்திரதனியாயே நமः, ஓம் ஜயாயே நமः, ஓம் மங்களாதேவியே நமः, ஓம் விஷ்ணுபத்ர தலசிதாயே நமः, ஓம் விஷ்ணுபத்னி நமः, ஓம் பிரசன்னாட்சி நமः, ஓம் நாராயண சமார்ச்சிதாயே நமः, ஓம் தாரித்ய தம்சின்னே நமः, ஓம் தேவியே நமः, ஓம் சர்வபத்ர நிவாரண்யே நமः, ஓம் நவதுர்காயே நமः, ஓம் மகாகால்யே நமः, ஓம் பிரம்மா விஷ்ணு சிவாத்மிகாயே நமः, ஓம் திரிஞான சம்பந்தாயே நமः, ஓம் புவனேஸ்வரியே நமः.
மகாலட்சுமி
நமோ நமः. நானாவித பரிமளபத்ர குங்குமார்ச்சன பூஜாம் புஷ்பாஞ்சலி பூஜாம் அக்ஷதாம் சமர்ப்பயாமி.
அக்ஷிதா அந்த பச்சை நிற குங்குமத்தினை தங்களுடைய நெற்றியில் இட்டுக் கொள்ளலாம். அந்த குங்கும பாக்கெட்டை ஒன்னா கொட்டி மடிச்சு வச்சுக்கோங்க. டெய்லி நெத்தியில் வச்சுக்கலாம். அந்த பச்சை நிற குங்குமத்தினை தங்களுடைய நெத்தியில் இட்டு வருவதன் மூலம் தங்களுக்கு புதனின் அருளும் புதனுக்கு அதிதேவதையான லாய்கானி நமோஸ்து தேவா தயாபராணி நமோஸ்து சாங்கியாயுத வல்லபானி நமோஸ்து தேவி மிருகநந்தனாரி நமோஸ்து விஷ்ணோகசித்தாரி நமோஸ்து லக்ஷ்மி கமலாலயாரி நமோஸ்து தாமோதர வல்லபாரி நமோஸ்து காந்தி கமலேக்ஷணாரி நமோஸ்து பூத்தி புவன பிரசுத்தி நமோஸ்து தேவாதி விரட்சிதாரி நமோஸ்து நந்தாமர வல்லபாரி சம்பந்தாய
முத்துமாலை அணிபவனே போற்றி, மோகன நாயகனே போற்றி, வறுமை தீர்ப்பவனே போற்றி, நலம் பல அருள்பவனே போற்றி, ஜெயம் தரும் விவேகனே போற்றி, வேதம் போற்றும் வித்தகா போற்றி, வைரமாலை அணிபவனே போற்றி, வைகுண்டவாச பிரியனே போற்றி, நடராஜ பிரியனே போற்றி, நவதானியம் அளிப்பவனே போற்றி,
நவரத்ன பிரியனே போற்றி, நித்ய
ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசன ஸ்ரீ தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேஸ்வரி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. வேதாம்பரே தேவி நானாலங்கா.
ஓம் துரதிதோர்வதோர்வந்தோர்வதம் யோஸ்மான் தூர்வதிதந்தோ வயம் வயம் தூர்வா மகாவீரஸ்வாமினே நமः. சுகந்த தூபமாக்ராபயாமி. தீர்காவோ வந்துனாः மாது மாது மது சர்வமமதவிதாவாஹ நிவேதயா.
உடனே உடனே
கீழே வெறும் பேப்பரா? கீழே இருக்கு.